அறிவாசானல் அம்பேத்கர் யாருக்கோ உழைக்கிறோம் என்கிற எண்ணத்தை கைவிடு, நீ பிறந்த பெருமை மிக்க சமூகத்திற்காக உழைக்கிறாய் என்கிற பெருமிதமும் திமிரும் கொண்டு இரு என்கிறார். அந்த பெருமிதத்தையும் திமிரும் கொண்டு நீங்கள் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பு வேண்டுகோள். ஏன் மற்றவர்களுக்கு இது வெறும் அரசியல் களம், நமக்கு இது அன்னை தமிழ் தேசியனத்தின் விடுதலைக்கான போர்க்களம். மக்களாட்சியை ஏற்றுக்கொண்டிருக்கிற மண்ணில் அடிமைப்பட்ட மக்களுக்கு விடுதலைக்கு இருக்கிற கடைசி கருவி ஆட்சி அதிகாரம் மட்டும்தான். இதைத்தான் அறிவாசனல் அம்பேத்கர் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் அனைத்தும் எளிமையானது. இச்சிந்தனையை என் இளைய பிள்ளைகள் எண்ணத்தில் ஏற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நிலத்தில் நிறுவப்பட்டிருக்கிற அதிகாரம் மிக கொடுமையானது. நம்முடைய மொழியையே பேசிக்கொண்டு நம்முடைய வாக்கையே வாங்கி நம்மால் அதிகாரத்திற்கு வந்து நம் மொழியை அதே மொழியை சிதைத்து அழித்து நம்முடைய வரலாற்று சுவர்களெல்லாம் மறைத்து நம்முடைய அடையாளங்களையெல்லாம் அழித்து நம் இனத்தையே அழித்து முடிக்கிற ஒரு ஈன செயல்களை இந்த திராவிடர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ்ச் சமூகங்கள் அறிந்து கிளர்ந்து எழ வேண்டும். ஒருவன் அடிமைப்பட்டு கிடக்கிறான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். அதைத்தான் நமது முன்னவர்கள் பல ஆண்டுகளாக செய்தார்கள். தாத்தா கலிய பெருமாளிலிருந்து, அண்ணன் தமிழரசனிலிருந்து, அருமை பெருமகனார் அருக்கோலிருந்து எண்ணற்ற பெருமக்கள், தாத்தா சி பாதத்தனார், தாத்தா கி ஆ பெ விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள், கணக்கில்லை. அவ்வப்போது எழுகிற கிளர்ச்சிகளை கிளர்ச்சிகளை எழுச்சிகள் எல்லாம் திராவிடர்கள் தங்கள் அதிகார வலிமையை கொண்டு அடக்கி ஒடுக்கி விட்டார்கள். அப்படித்தான் நம்மையும் எண்ணினார்கள். சினிமா எடுத்து திரிகிற சின்ன பைய சீமான் நம்மளை என்ன செய்து விடுவான் என்று நினைத்தார்கள். இவன் அஞ்சரை அடி உயரமுள்ள மனித உருவம் என்று நினைத்தார்கள். இவன் பிரபாகரன் என்ற பெருமரவனின் தோட்டிலிருந்து வந்த தோட்டா என்று அவர்களுக்கு தெரியும். இவன் வெடிப்பான், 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 வெடித்துக் கொண்டே இருப்பான். அவன் இதய துடிப்பு வெடிப்பு எல்லாம் இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை, இனத்தின் விடுதலை ஒன்றுதான். நாங்கள் விழுவோம்.